யார் காரணம் நான் பார்வை இழந்தது? எவர் காரணம் நான் இருளில் வாழ்வது? யார் காரணம் நான் பார்வை இழந்தது? எவர் காரணம் நான் இருளில் வாழ்வது? யார் காரணம் நான் பார்வை இழந்தது? எவர் காரணம் நான் இருளில் வாழ்வது? முன்னோர்களா பெற்றோர்களா, இல்லை நான் செய்த பாவங்களா? முன்னோர்களா பெற்றோர்களா, இல்லை நான் செய்த பாவங்களா? யார் காரணம் நான் பார்வை இழந்தது? எவர் காரணம் நான் இருளில் வாழ்வது? எரிகோ வீதியிலே இயேசு சீஷரோடு நடந்து வந்தார். இன்றும் என்னை தேடி இரண்டாம் வருகையில் வந்து விட்டார். எரிகோ வீதியிலே இயேசு சீஷரோடு நடந்து வந்தார். இன்றும் என்னை தேடி இரண்டாம் வருகையில் வந்து விட்டார். நானும் கதறுவேன் தாவீதின் குமாரனே, நானும் கதறுவேன் தாவீதின் குமாரனே, நானும் கதறுவேன் தாவீதின் குமாரனே. யார் காரணம் நான் பார்வை இழந்தது? எவர் காரணம் நான் இருளில் வாழ்வது?
பரலோக வாழ்வுக்குள் எங்கள் பார்வையற்றோர் வர வேண்டும். அக கண்கள் திறக்க வேண்டும், எங்கள் புற கண்கள் திறக்க வேண்டும். பரலோக வாழ்வுக்குள் எங்கள் பார்வையற்றோர் வர வேண்டும். அக கண்கள் திறக்க வேண்டும், எங்கள் புற கண்கள் திறக்க வேண்டும். நானும் பார்க்கணும் இயேசுவை முதல் முறை, ஆ நானும் பார்க்கணும் இயேசுவை முதல் முறை, நானும் பார்க்கணும் இயேசுவை முதல் முறை. யார் காரணம் நான் பார்வை இழந்தது? எவர் காரணம் நான் இருளில் வாழ்வது? யார் காரணம் நான் பார்வை இழந்தது? எவர் காரணம் நான் இருளில் வாழ்வது? முன்னோர்களா பெற்றோர்களா, இல்லை நான் செய்த பாவங்களா? முன்னோர்களா பெற்றோர்களா, இல்லை நான் செய்த பாவங்களா? ஒரே காரணம் தேவ மகிமை வெளிப்பட அவரே காரணம். தேவ திட்டம் நிறைவேற ஒரே காரணம் தேவ மகிமை வெளிப்பட அவரே காரணம். தேவ திட்டம் நிறைவேற.
ரொம்ப சிறப்பாக பாடி முடித்தார். இதுக்காக தான் நான் இந்த பாடலை நீங்கள் வந்து கேட்கணுன்றதுக்காக தான் நேற்று கட்டாயம் கலந்துக்கணும்னு சொல்லியிருந்தேன். அவங்களுடைய இயக்குனர் அவரும் நமக்கு வாய்ப்பை கொடுத்தாரு. சரி கலந்துக்கிறோம், எப்படியாவது நாங்கள் திரும்ப போயிடுறோம் அப்படின்னு சொல்லி அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
அவர்களுக்கு நம்முடைய மனிதநேய மையத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து அந்த தம்பியை கௌரவிக்கிறோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. அவருக்கு ஒரு போர்வையும் நம்ம பரிசாக கொடுப்போம். அப்படி அதை அதை வந்து ஏன்னா நான் ரொம்ப ஒரு சாலையிலேருந்து இறக்கி பஸ்ஸில் இறக்கி ஒரு ஐம்பத்தைந்து பார்வையற்ற சகோதர சகோதரிகளை அப்படியே வரிசையாக அழைச்சிட்டு வர்றாரு. பாஸ்டர் நெல்சன் ஐயாவும் இவரும் வழியில் வந்து கே டீ வாங்கி கொடுக்குறாரு. எல்லாம் டீ சாப்பிட்றாங்க, பிஸ்கெட்டெல்லாம் சாப்பிட்றாங்க. அவங்கள வழி நடத்துறதுன்றது பெரிய விஷயம் இல்லையா? அந்த இப்போ இருக்கிறதுல சாலையை பாதுகாப்போடு அவங்கள கடக்கணும். அதையெல்லாம் செஞ்சு கூட்டிகிட்டு வந்து இதுவரையில ஒரு லட்சம் பேரை இது மாதிரி ஆட்களை மீட் பண்ணியிருக்காங்க அவங்க அமைப்பு மூலிமா. நேற்று அவர் என்ன சொன்னார்னா, அவங்க என்ன வேணும்னு பாஸ்டர் கேட்கும்போது, ஏன்னா நான் தான் அதுக்கு சிறப்பு இருந்த நேற்று நடந்த கூட்டத்துக்கு அவங்க கேட்டது செருப்பு வாங்கி கொடுங்க ஐயான்னு சொல்லி. அவங்களுக்கு எல்லாரும் பார்வை இல்லாதவர்களுக்கு எல்லாருக்கும் நேற்று செருப்பை வாங்கி கையில் கொடுத்து அவங்களுக்கு ஒரு போர்வையை கொடுத்து நாம் அனுப்பிச்சிருக்கிறோம். ஓகே, அதனால் அந்த மாதிரி இன்னும் அவர் சொல்கிறார், இன்னும் நிறைய பேருக்கு இந்த ச காலணி தேவைப்படுது ஐயா பண்ணும் அப்படின்னு சொல்லி நானும் சொல்லியிருக்கோம். அதனால் அவர்களுக்கு ஏன்னு சொன்னால் அவங்க போய் தேடி கண்டுபிடிச்சி என்ன சைஸு க சரியாக்குதான்னு பார்க்க முடியாது. ஆனால் ஐயா என்ன பண்ணிட்டாருன்னா முதலே சொல்லிட்டாரு, என்னென்ன பேர் இத்தனை சைஸு, இவங்க பேர் இத்தனை சை, அந்த சைஸோடு நேற்று கொடுத்து அழைச்சிட்டு போனாங்க. எனவே நம்ம அவருக்கும் இந்த நேரத்தில் அவர்களை தாங்கி வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் பாடல் எழுதினவர் பாடியவர். அடுத்ததாக நம்முடைய ஆயர் ஆயர் ஐயா அவர்கள் வந்து ஜெபித்து கேக்கை வெட்டி துவங்கி இருக்கிறார். அவரையும் இந்த நேரத்தில் மனதார வாழ்த்தி வரவேற்கிறோம்.